வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். திருப்பரங்குன்றம் திருப்புகழ். பதித்த செஞ்சந்தப் பொற்குடனித்தம் பருந்துயர் தண்டத் திற்றலை முட்டும் பருப்பதந்தந்தச் செப்பவை ஒக்கும் தனபாரம் படப்புயங்கம்பற்கக்கு கடுப்பன் செருக்கு வண்டம் பப்பிற்கயல் ஒக்கும் பருத்த கண் கொண்டை கொக்குமிரட்டன்றிளையோர்கள் துதித்து முன் கும்பிட்டுற்றதுரைத்தன் புவக்க நெஞ்சச் சிற்றடை சுற்றும் துகிற்களைந்தின்பத் துர்க்கமளிக்கும் கொடியார்வால் துவக்குணும் பங்கப் பித்தனவத்தன் புவிக்குளன் சிந்தை புத்தி மயங்க துறக்கனின் தண்டை பத்மமெனக்கென்றருள்வாயே, நின் தண்டை பத்மமெனக்கென்றருள்வாயே. குதித்து வெண் சங்கத்தைச் சுரவெற்றுங் கடற்கரந்தஞ்சிப் புக்க அரக்கன் குடற்சரிந்தெஞ்சக் குத்தி விதிர்க்குங் கதிர்வேலா குலக்கரும்பின் சொற்றத்தை இபப்பெண் தனக்கு வஞ்சஞ்சொற்பொச்சையிடைக்கும் குகு குகுங்குங்கு குக்குகு குக்கும் குகு கூகு திதித்திதின் தித்தித் தித்தி எனக் கொம்பதிர்த்து வெண் சண்டக் கட்கம் விதிர்த்துந் திரட்குவிந்தங்கட் பொட்டள வெட்குங் கொலைவேடர் தினை புணஞ்சென்றிச் சித்தபனைக் கண்டுரு கரந்தங்கு கிட்டியனை தொன் திருப்பரங்குன்றிற் புக்குளிருக்கும் பெருமாளே, திருப்பரங்குன்றிற் புக்குளிருக்கும் பெருமாளே, பெருமாளே.